கிஃப்ட் கார்டு வந்தா பொண்ணு கேப்பியா நீ?
என் தங்கத்தை பத்திரமா பார்த்துருவோம்மா.
யா தங்கத்தை அவ்வளோதான் உனக்கு போயிடுச்சு. யாரும் வீட்டு பொண்ணு.
நீ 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 அத்தைக்கு ஃபோன் போடா. நீனு அத்தைக்கு ஃபோன் போட.
அத்தியா அத்தியா பொண்ணு உனக்கு. நீ யாரா? நீ யாரா நீ? ஏய், உனக்கு பொண்ணு கொடுப்பாங்க.
ஏண்ணா மதுராவிலா?
மதுரையில் போகணும்.
வாங்க, சீட் பெல்ட் போட்டுங்க.
விழுப்புரம்.
விழுப்புரம் பரவாயில்லையா, நம்ம ஊர் பக்கம்தான்.
ம், நம்ம ஊர் தான்.
ஏன்னா உளுந்தூர்பேட்டை எனக்கு.
உளுந்தூர்பேட்டையா?
ஆமாம் ஆமாம், உளுந்தூர்பேட்டை டவுன் தான்.
உளுந்தூர்பேட்டையில் எங்கே? டவுன் தான். ஆ, ஓகே.
ஆமாம், நீங்கள் விழுப்புரமா?
ஆ, விழுப்புரம்.
பரவாயில்ல. எப்படி கொண்டாந்து நம்மளை ஜாயின் பண்ணுற மாதிரி கடவுளை.
ஆ,
சாப்பிட்டீங்களாண்ணா?
பக்கத்தில் பக்கத்தில். ஆ, சாப்பிட்டாச்சுண்ணே. நீங்கள்?
ஆ இல்லை, இனிமேல் தான் சாப்பிட்ணும்.
நீங்கள் தான் சாப்பிடணும்.
ஆமாம், வேலையாக போயிட்டுருக்கேன்.
ம், ஓ ரைட்.
ஒரு சந்தோஷமான செய்தி நம்மளுக்கு கிடச்சிதுன்னா சாப்பிட்லாம், இல்லைன்னா வந்து ஒரு வேளை பட்டினியாக இருக்கலாம்னு சொல்லிட்டு போயிட்டுருக்குறேன்.
சாப்பிட்லாம். ஆ, டைமோடு சாப்பிட்ற வேண்டியது தானே.
ஃபோன் பண்ணணும். அதான் நான் ஒரு சோகத்தில் இருக்கிறேன் நான்.
ஐயோ, ஆ, என்ன பண்ணுற?
மன கஷ்டம் ரொம்ப அது. என் வயசு வந்து 30 வயசு ஆகுது, இன்னும் கல்யாணம் ஆகலை.
ஆ, கல்யாணம் இல்லைங்களா?
பொண்ணு இப்போ நேற்று ஒரு பொண்ணை போய் பார்த்துட்டு வந்தான்.
ஆ,
வந்து புரோக்கர் ஃபோன் பண்ணுறேன்னு சொல்லியிருந்தாரு, இன்னும் பண்ணல.
பண்ணலையோ?
ஒரு நிமிஷம் இருங்க, அவர் ஃபோன் பண்ணியிருந்தேன்.
ஹலோ. ஆ
2 மணிக்கே பண்ண சொன்னார் ஃபோனு, மணி 2:30 ஆகுது.
ஆ
ஹலோ, ஃபோன் போகிறதுக்கு முன்னாடி இது ஒன்று வந்துடுது, தீயணைப்பு துறை, அந்த துறை, இந்த துறை, ஏமாறாதீங்க அப்படின்ட்டு. உங்கள் ஃபோன்லாம் வருது அந்த மாதிரியே?
ஆ, எல்லாம் வந்து கிடக்குது ஒரு ஒரு அலாட்டு. எதனா ஒன்று நடந்து தானே இருக்குது.
ஹலோ அண்ணா, அண்ணா வணக்கண்ணா, நல்லா இருக்கீங்களா? சரி சரி. அதான் நான் நேற்று பொண்ணு பார்த்துட்டு வந்தேன்ல, எதுவும் சொல்கிறேன்னு சொன்னீங்கன்னு சொல்லவே இல்லை. தான் வேண்டான்ட்டாங்களா? ஏன் என்னவா டிரைவருக்கு தர மாட்டாங்களாம்மா? ஏன் டிரைவர்னா என்னண்ணா? ஆ சரி சரிண்ணா. சரி அப்போ விட்ருங்க, அதை வேணாம் விடுங்க. வேறு ஏதாவது நல்ல பொண்ணாக இருந்தால் பாருங்கள், சரிங்களா? ஆமாம், நம்ம உயரத்துக்கு இருந்தால் போதும், கொஞ்சம் கலராக இருந்தால் ஓகே. மாநிறமாக இருந்தாலும் ஓகே தான். முதல்ல பொண்ணு வேணும் நம்மளுக்கு, அவ்வளோதான். சரிண்ணா சரிண்ணா சரிண்ணா, நான் நாளைக்கு உங்களை பார்க்குறேன், வந்து நேரில் வந்து பார்க்குறேன், ஆஃபீஸுக்கு வரேன் நான்.
சரிண்ணா, ரைட்டு. பார்த்தீங்களா கொடுமையா?
ஆ என்னம்மா?
பொண்ணு வந்து நேற்று பார்த்துட்டு வந்தேன்.
ஆ
மாப்பிள்ளை பிடிச்சிருக்குன்னா என்ன பண்ணுறீங்க என்ன பண்ண எல்லாம் கேட்டான், எல்லாம் சொன்னேன், ஓகேன்ட்டான்.
ம் ஆ
இன்னைக்கு என்னன்னா இப்போ டிரைவருக்கு பொண்ணு தர மாட்டோன்னு அவங்க அப்பங்காரன் சொல்கிறான். இப்போ டிரைவர்னா என்ன, நான் அவ்வளோ இதானா?
பாரேன். ஆ டிரைவர் அவ்வளோ கவலமாவா?
ஆ நான் சம்பாரிச்சு உன் பொண்ணுக்கு சோறு போட போகிறேன், நல்லபடியாக பார்த்துக்க போகிறேன்.
ஆ சோறு போட போகிறான், நல்லா பார்த்துக்க போகிறேன்.
நீ என்ன பார்க்கணும் பொண்ணு கொடுக்கும்போது? பையன் குடிக்கிறானா, சிகரெட் அடிக்கிறானா, கெட்ட பழக்கம் எதாவது இருக்குதா, பொம்பளை சவகாசம் எதாவது இதுதான் பார்க்கணும்.
குடிக்கிறானா, சிகரெட் கெட்ட பழக்கம் இருக்கா, அதான் பார்க்கணும். இது பார்க்கணும். டிரைவர் அந்த என்னவா இல்லை என்ன வச்சுருக்கான்?
இல்லை ஒரு சொந்த வீடு இருக்குதா, ஒரு இடம் மலர், இதை பார்த்தா கூட தப்பு இல்லை.
சரி டிரைவர்னா இப்போ
டிரைவரு அப்படின்னா இன்னைக்கு நான் டிரைவராக இருப்பேன், நாளைக்கு எதாவது மாற்றினா என்ன பண்ணுவான்?
ஆமாம், நாளைக்கு ஓனர் ஆகிட்டா என்ன? ஆ என்ன பண்ணுவான்? ஆகிட்டு ஆ எடுத்துருவானா?
தூக்கு மாட்டி சேர்த்துருவான் அம்மாவா?
அப்போ நாளைக்கு கொடுத்த பொண்ணு இட்டு மாட்டானா என்ன?
அந்த மாதிரி உலகம்
ஆ
நம்ம உலகத்தில் பெரிய நோய் இருக்குது.
ஆ ஆ
என்னென்னா ஏதாவது நான் சொல்லுவோம்ல, பசங்க வந்து கவர்மெண்ட் ஸ்கூலில் படிக்க வைக்க மாட்டோம், ஆனால் கவர்மெண்ட் வேலை மட்டும் கிடச்சிடணும், காசாக இருந்தாலும் கவர்மெண்ட் காசாக இருக்கணும் அப்படின்னும்.
ஆ படிக்க வைக்க மாட்டான். கவர்மெண்ட் மட்டும் கிடைக்கணும். ஆ காசு தான் கவர்மெண்ட்டு எப்படி கொடுக்கணும்? கிடைக்கிறது கவர்மெண்ட்டில் கொடுப்பேன்.
அதேமாரி பொம்பளை புள்ள பெற்றுக்க மாட்டான்,
ஆனால் கவர்மெண்ட்டு சலுகையெல்லாம் வாங்கிடும்.
வீட்டுக்கு வர வேண்டிய மருமகன் மட்டும் நல்ல பொண்ணாக வந்துடணும், கலராக அழகாக வரணும்.
நல்ல கலராக அழகாக வரணும்.
இது ஒரு நோய் இருக்குது மக்களுக்கு.
அது ஒரு மாதிரி மென்டாலிட்டியில் இருக்கிறானுங்க எல்லாம் பாதி.
ஆமாம். உங்களுக்கு பசங்க எத்தனை பசங்க?
எனக்கு ஒரு பொண்ணு, ரெண்டு பசங்க.
ஆ, ஒரு பொண்ணு ரெண்டு பையனா?
ஆ
சரி சரி. பொண்ணு என்ன பண்ணுறாங்க?
பொண்ணு 20 வயசு ஆகுது, காலேஜ் ஃபர்ஸ்ட் இயர் வந்து முடிச்சுக்கிறாங்க.
ஃபஸ்ட் இயரா?
ஆ பசங்க 10th படிக்கிறான், ஒருத்தன் 8th படிக்கிறான்.
பசங்க? ஆ சரி சரி. பொண்ணு கட்டி விட்ற ஐடியா இருக்கா உங்களுக்கு?
கட்டி கொடுக்கணும், நல்ல மாப்பிள்ளையாக இருந்தால் பற்றி கொடுக்கணும்.
என்னை பார்த்தா நல்ல மாப்பிள்ளை மாதிரி தெரியலீங்களா உங்களுக்கு? என்னை பார்த்தா நல்ல மாப்பிள்ளை மாதிரி தெரியலீங்களான்னு கேட்குறேன்.
ஊர் யார் என்ன ஊருன்னு தெரியல. நீங்கள் லிஃப்ட் கேட்டு வந்தால் பொண்ணு கேட்டால் எப்படி இது?
இல்லை, நான் கேட்டேன்னா சொல்ல போகிறேன். நான் வந்து இல்லை, நான் உளுந்தூர்பேட்டை சொந்த ஊர்.
இல்லை, பக்கத்து ஊராக இருந்தால் அதுக்காக பொண்ணு கொடுத்துணுமா என்ன? உள்ளூர் கூட சொந்த ஊர் உள்ளூரில் இருந்தால் அம்மா மொழி எப்படி பொண்ணு கொடுக்குறது உங்களுக்கு?
இருங்க ஒரு நிமிஷம், வண்டி நிப்பாட்டி. இந்த மாதிரி பேச்செல்லாம் வந்து வண்டி நிப்பாட்டு தான் பேசணும் நம்ம.
ஆ
பாருங்க, சொந்த ஊர் உளுந்தூர்பேட்டை, சரிங்களா?
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
அப்பா அம்மா அக்கா தங்கச்சிங்க எனக்கு 2 பேர். அவங்கள கட்டி கொடுத்தாச்சு. நாத்தனார் தொல்லை கிடையாது. நல்ல பையன் நான், எந்த கெட்ட பழக்கமும் இல்லை. வாரத்துக்கு ஒரு நாள் பசங்க கூட்டானா சரக்கு அடிக்க போவான், அவ்வளோதான். அந்த சரக்கு எப்போ அடிக்கணும்னா அப்போ அந்த ஒரு தம் அடிப்போம், அவ்வளோதான்.
சரக்கடி சட்டை பழக்கம் வச்சுட்டு எப்படிங்க அப்புறம் ஒரு நாள் அடிக்க, ஒரு நாள்ன்றீங்க, ஒரு வாரன்றீங்க.
டெய்லியும் குடிக்க மாட்டான்.
நீங்கள் ஜாதி ஜானம் என்ன ஊரு குளம் கோத்திரமே தெரிய எப்படி பொண்ணு கொடுப்பாங்க?
இல்லைண்ணா இதெல்லாமா நான் பார்ப்பீங்க.
லிஃப்ட் கேட்டு வரங்கிட்டே பொண்ணு கேட்பீங்க.
ஏன்னா உங்களுக்கு ஒரு உதவி நான் பண்ணுறேன், நான் லிஃப்ட் கொடுத்தேண்ணா.
லிஃப்ட் கொடுத்தா பொண்ணு கொடுத்துருவாங்களா என்ன?
என்னண்ணா நான் பொண்ணு தேடிட்டு இருக்கிறேன், வயசு 30 வயசு ஆயிடுச்சு எனக்கு.
30 வயசு ஆயிடுச்சுன்னா அதுக்கு எப்படி பொண்ணு கொடுக்க முடியும்?
இன்னும் பாரு, இப்போயே வெள்ள முடியல, ஒன்று ஒன்று வருது.
அதுக்கு டை அடிச்சுக்க வேண்டியதுதான்.
நான் நல்லா பார்த்துக்கிறேன் உங்கள் பொண்ணை.
எப்படி பார்த்துவீங்க? என்னைக்கு ஒரு நாள் சரக்கு அடிக்கிறீங்க, அப்புறம் என்னைக்கு ஒரு நாள் போவாங்க, எப்படி கொடுப்பாங்க?
சரி, சரக்கு அடிக்க மாட்டேன், நான் விட்டுறேன், சரக்கு அடிக்க விட்டுறேன்.
ஏன் பொண்ணு எப்படி பக்கத்து வீட்டில் எப்படி கொடுப்பாங்க? என்ன ஊருன்னு ஏதுன்னு தெரியல. என்ன இப்படிலாம் முடியுது?
ஏன்னா உளுந்தூர்பேட்டைண்ணா, நீ விழுப்புரம் தானே, 40 கிலோமீட்டர் தான்.
உளுந்தூர்பேட்டை இருந்தா பக்கத்து ஊர் இருந்தா எப்படி பொண்ணு?
வாரத்துக்கு ஒரு நாள் உங்களை வந்து பொண்ணை கூப்பிட்டு வரேன்.
ஆ அதுக்கா ஆ என்ன ஜாதி குளம் கோத்திரம்னு தெரியல வந்து பொண்ணு கொடுப்பாங்களா உங்களுக்கு?
நீங்கள் ஞாயிற்றுக்கிழமை நீங்கள் ஞாயிற்றுக்கிழமைனா கறி எடுத்துருவாங்க, ஒன்றா சமைப்போம், ஒன்றா ஜாலியாக இருப்போம்.
கறி அடிப்பாங்க, ஒன்றா கண்ணி அடிப்பாங்க. இதெல்லாம் என்ன கதையா இருக்குது?
நீங்கள் வந்து சரக்கு அடிப்பீங்களா?
நான் அடிக்க மாட்டேன்.
இப்போ நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து உட்காந்து எதாவது பேசிட்டு சரக்கு அடிக்கிற மாதிரி.
என்ன அது எப்படி கேட்டவங்கள என்ன ஜாதி, எப்படி பொண்ணு கொடுப்பாங்க? ஆ
ஏன்னா ஒரு பையன் ஒரு கல்யாணம் பண்ணுறதுக்கு 90s கிட்ட வந்து பொண்ணு கிடைக்காம தவிச்சிட்டு இருக்கிறேன் நான்.
ஆ யார் எவரும் தெரியாது.
நீங்கள் பொண்ணை பார்த்தவர்,
ரோட்டில் போய்க்கிற ஆளுக்கு எப்படி பொண்ணு கொடுப்பாங்க?
நான் ரோட்டில் போகிறாங்கண்ணா.
அப்படி என்ன பண்ண?
என்னை பார்த்தா நல்ல பையன் மாதிரி தெரியல உங்களுக்கு?
ஆ ஆ ஆ
ஆ பாருங்க, நல்ல பையன் மாதிரி தெரியல உங்களுக்கு?
நல்ல பையனா இருந்தா சட்டை வந்து ஒயிட் சட்டை போட்டால் நல்ல பையனா?
ஏன்னா பொண்ணு கிடைக்காம தவிச்சிட்டு இருக்கிறேண்ணா. மாதம் வந்து 60,000 சம்பாதிக்கிறேன். நல்லா
60,000 குளம் மாத்திரம் எதுவும் தெரியாது, தண்ணி அடிக்கிறன்றா அதுன்ற எப்படி பொண்ணு கிஃப்ட் கேட்டு வந்தால் பொண்ணு கேட்கறதா?
நல்லா பார்த்துக்கிறேன் மாமா.
ஏ மாமா, யோ உனக்கு அவ்வளோதான்.
பொண்ணை கொடுத்தீங்கன்னா மாமா தானே.
ஆ கிஃப்ட் கேட்டால் உனக்கு பொண்ணு கேட்பேன் நீ?
அப்புறம்
ஆ ஆ என்ன அவ்வளோதான், உனக்கு போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுத்துரு.
ஆசீர்வாதம் பண்ணுங்க மாமா.
அந்த மாதிரி எல்லாம் வச்சிங்கன்னா. ஆ கிஃப்ட் கேட்டு ஆ வேறு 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 உனக்கு அவ்வளோதான்.
என்ன மாமா மருமகன்ட்டம்மா போலீஸ் கீலீஸ்னு பேசாதீங்க.
ஆ கிஃப்ட் கேட்ட என்னையா? ஆ எந்த ஒரு குளம் மாத்திரம்?
என்ன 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 நகை போடுவீங்க நீங்கள்?
ஆ ஆ என்ன என்ன போடுவ?
இல்லை எவ்வளோ எவ்வளோ எவ்வளோ
ஆ கிஃப்ட் கேட்குற நீ பொண்ணு கேட்குறியா நீ? ஆ ஆ என்ன செய்வீங்க?
எவ்வளோ செய்வீங்கன்னு கேட்குறேன் மாமா.
இன்னும் பொண்ணை விட நீ யாரும் குளம் வந்து கொண்டு வந்ததில்ல, எப்படி யாரும் பொண்ணு கேட்குறியா நீ?
ஒரு 10 பவுன் போட்டாலும் போதும்.
ஆ 10 போனா நீ யாரும் தெரியாது, ரோட்டில் சுற்றிக்கிற நீ ஒரு பொண்ணு கேட்குற நீ?
நகை விலை விட மாமா டிரைவர்னா ரோட்டில் தான் சுற்றுவாங்க, வீட்டில் சுற்றுவாங்க.
ஆ ஆ நீ எங்கே போற என்ன அவகாசம் இருக்கு பொண்ணு கேட்குறியா? ஆ எப்படி கேட்டு வந்த பொண்ணு கேட்பே நீ? ஆ
உங்கள் பொண்ணு நீங்கள் கட்டி கொடுக்க தானே போகிறீங்க?
யார் கிடைக்கிறா?
யாருக்கும் ஒரு ஆள் கட்டி கொடுக்க தானே போகிறீங்க?
ஆ குளம் தெரியாம எல்லாம் பொண்ணு கொடுப்பாங்களா உனக்கு?
எனக்கு கட்டி கொடுங்க, நான் நல்லா பார்த்துக்கிறேன். நான்
ஏய் நான் மாமாவா? ஓ யார் வந்துட்டு மாமாவா?
அம்மா என் தங்கத்தை பத்திரமா பார்த்துக்கிறேன் மாமா. நான்
தங்கம்மா? ஆ யார்கிட்ட பேசுகிற நீ?
கல்யாணம் பண்ணி கொடுத்தா
ஆ எப்படி கேட்டு வந்தா இப்படிதான் பேசுவே நீ?
நல்லா பார்த்துக்கிறேன் மாமா பத்திரமா.
யார்கிட்ட பேசுகிற நீ தெரியுமா?
வாரம் வாரம் ஒரு நாள் தேட்டருக்கு கூப்பிட்டு போகிறேன்.
எப்படி பாரு, அவ்வளோதான் உனக்கு.
நல்லா நல்லா சமைப்பேன் மாமா.
ஓ போலீஸில் கொடுத்துருவோம் பாரு.
வீடு கூட நான் பெருக்கிறேன் மாமா. நான்
ஆ வீடு பெருக்கிற பாத்ரூம் போயிடும், இந்த வேலைலாம் வச்சுக்கூடாது.
வேலைக்கு அனுப்ப மாட்டேன்.
ஆ இப்படி கேட்டு வந்தா பொண்ணு கேட்பே நீ? யார்கிட்ட பேசுற?
நீ யார்கிட்ட யாராவது ஒரு ஆள் கட்டி கொடுத்தானே போறீங்க நீங்கள்?
யார் கட்டி கொடுத்தா உனக்கு குளம் வந்து தெரியாத?
உங்களுக்கு என்ன குளம் கோத்திரம் ஒன்று அவ்வளோதானே?
ஓ சுத்தம் குளம் அது எப்படி கட்டி கொடுப்பாங்க?
குளம் கோத்திரம் தெரிஞ்சால் நீங்கள் கட்டி கொடுத்துருவீங்களா?
மூஞ்சி முகம் தெரியாத
அப்புறம் குளம் கோத்திரம் குளம் கோத்திரன்றீங்க நீங்கள். அப்புறம் எங்கள் ஊரில் சமுத்திர குளம் ஒன்று இருக்குது, அதான் எங்கள் குளம்.
போலீஸுக்கு பிடிச்சி கொடுத்துறது பாரு பாரு. ஆ இரு, போலீஸுக்கு ஃபோன் பண்ணுறேன் போனேன்.
எதுக்கு போலீஸுக்கு ஃபோன் பண்ணுறீங்க?
ஆ லிஃப்ட் கேட்டு வந்தா ஆ கொய்யா போகிறவங்க லிஃப்ட் கேட்ட ஒரு ஹெல்ப் பண்ணா நீ பொண்ணு கேட்பே நீ?
நான் என்ன கேட்டேன் உங்களை? என்ன மிரட்டணும்னா பணம் காசு கட்டணும் என்ன?
அந்த காட்டியா நீ?
ஏன் யாரோ ஒரு ஆள் கட்டி கொடுத்தாங்க போறீங்க நீங்கள்?
ஓ நீ யாருக்கு தெரியுமா? நீ வாய முடுற முதல்ல.
மாமா வாடா படம்லாம் சொல்லாத மாமா. அப்புறம் நாளை பின்ன அப்புறம் கஷ்டமா இருக்கும் பார்த்தா, மூஞ்சி பார்த்தா.
அவள் வாடகை போட மாமா. என்ன என்னது? யாருக்கிட்ட பேசிக்கிற?
நீ கட்டி கொடுத்து வீட்டுக்கு வருவான், அப்புறம் மாப்பிள்ளை திட்டிட்டோமேன்னு கோவம்.
யாருக்கிட்ட பேசிக்கிற? என்னது? யார் மாப்பு பொண்ணு கொடுப்பாங்க முதல்ல உனக்கு? யார்கிட்ட பேசிக்கிற? அவ்வளோதான் உனக்கு.
என்ன மாமா?
போலீஸ் ஃபோன் பண்ணி போ.
சரி ஒரு 5 பவுனா செய். நீ 10 பவுன் கூட தேவையில்ல, ஒரு 5 பவுன் கூட செய்.
5 போனா வேறு உனக்கு அவ்வளோதான்.
ஜாமா சீர் வச்சு கூட நீ பண்ண தேவையில்ல.
இதுக்கு மேலே உனக்கு அவ்வளோதான் மரியாதை கட்டுற உனக்கு.
நான் என் தங்கத்தை பத்திரமா பாத்துக்கிறேன் மாமா.
ஆ இறக்கூடியா முதல்ல போட போற நீ? ஆ போட தெரியும் நீ.
அத்தைக்கு ஃபோன் போடு மாமா. உனக்கு வேணா நான் பிடிக்காம இருக்கலாம்.
நீ யாரு சரிமாயா முதல்ல? யாரு நீ?
நீ அத்தைக்கு ஃபோன் போட்டு கேளு மாமா.
யாருக்கிட்ட?
மாப்பிள்ளை நல்லா இருக்காரு, வெள்ளையாகிறாரு, சொல்லு மாமா.
மாப்பிள்ளை நல்லா இருக்கிறாரா? இன்னும் வெள்ளையாக்குறாரு, கருப்பாக்குறாரு. யார்கிட்ட பேசிக்கிற நீ?
நீ ஒரு 5 பவுனாச்சும் போடு மாமா, நான் பார்த்துக்கிறேன் மாமா.
5 போனா கார் வச்சிருந்தா ரோட்ல சுத்தி கிடற உனக்கு டிரைவர் பொண்ணு கொடுப்பாங்களா?
கார்லாம் வச்சுக்கிறேன், வீடு இருக்குது, நல்லா பார்த்துக்கிறேன். என் தங்கத்தை பத்திரமா பார்த்துக்கிறேன் மாமா.
யார் பொண்ணு? யார் எவ்வளோ பொண்ணு தங்க தர்ற நீ?
இப்போ தானே நீ டிரைவருக்குலாம் வந்து தரலாம், நீ பொண்ணு இப்போ சொன்ன மாமா.
எங்க சொன்ன? உங்கள்கிட்ட சொன்னானே என்ன புரோக்கரு?
புரோக்கர்கிட்ட பேசும்போது சொன்னேன் மாமா, டிரைவருக்கு வந்து தர மாட்டாங்கன்னு சொல்லும் போது நீ பெரிய மனுஷன் மாதிரி பேசின மாமா.
பெருமனுஷன் நான் உங்கள்கிட்ட சொன்னேன்.
இப்போ சில்ட்ரன் வந்துக்கிறேன் மாமா, என்ன மாமா இந்த மாதிரி பண்ணுற?
கிஃப்ட் கார்டு வந்தா பொண்ணு கேப்பே நீ?
என் தங்கத்தை பத்திரமா பார்த்துக்கிறேன் மாமா.
யா தங்கத்தை அவ்வளோதான் உனக்கு போயிச்சு. யாவும் வீட்டு பொண்ணு தங்கன்ற நீ?
நீ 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 அத்தைக்கு ஃபோன் போடா, நீனு அத்தைக்கு ஃபோன் போட.
அத்தியா அத்தியா பொண்ணு உனக்கு யாரா நீ? யாரா நீ? ஏய், உனக்கு பொண்ணு கொடுப்பாங்க
நீ யாருக்கோ ஒரு ஆள் கட்டி கொடுத்தா முதல்ல ஆசீர்வாதம் பண்ணுமா, ஆசீர்வாதம்.
யார்? யார் போலீஸ் ஃபோன் பண்றேன் உன்னை. யார்கிட்ட பேசிக்கிற நீ? எப்படி காட்டு முதல்ல யாரும் கொடுக்க மாட்டேன். இது மாதிரி வச்சுக்கிறோம்.
எதுக்கு மாமா கோவப்படுற? பிபி ஈபி இருக்கு போதும் மாமா உனக்கு.
பிபியா தங்கன்ற பொண்ணுன்ற
அப்போ நான் தான் மாமா கூட்டு ஒன்று அலையன் ஹாஸ்பிட்டலுக்கு. அப்புறம்
ஹாஸ்பிட்டல் போறியா? பொண்ணுன்ற வலியா போட்டா இப்படி கேட்ட பொண்ணு கேப்ப நீ?
தலை பொங்கலுக்கு வரேன், ஒரு பொண்ணு மோதிரம் போட்டு எனக்கு.
தலை பொங்கலுக்கா? தலை பொங்கலா? தலையா இருக்காது உனக்கு. இது மாதிரி வண்டி எப்படி கேட்கலாம் பொண்ணு கேட்டா ஒழிச்சு கட்டுறாங்க வச்சு. யார்கிட்ட பேசிக்கிற நீ?
சரி எனக்கு பொண்ணு வேணாம்.
போலீஸ் கூட யாரு கூட நீ முதல்ல உனக்கு அவ்வளோதான் உனக்கு.
சரி பொண்ணு வேணாம் விடு, பொண்ணு வேணாம் விடு. சரி வேணாம் வேணாம், டென்ஷன் ஆகாத விடு. பொண்ணு நான் பொண்ணு வேணாம் மாமா, மாமா பொண்ணு வேணாம் விட்டுரு மாமா.
இது மாதிரி நடந்த கூட பார்க்க லாஸ்ட்ல ஒழிச்சிருவேன். மாமா போடியா
சரி பொண்ணு வேணாம் விட்டுரு, பொண்ணு வேணாம் விட்டுரு விட்டுரு விட்டுரு.
போ சரி கூட
ஃபோன் எடுத்து அத்தைக்கு முதல் ஃபோன் போட்டு.
அத்தையா பாரு ஒழிச்சிரும். இந்த மாதிரிலாம் பேசுங்க.
ஓ உனக்கு பிடிக்கல, அத்தைக்கு பிடிச்சிருக்கலாம் நான் பார்த்தா.
ஏ உனக்கு நீ? ஏய் யாரும் தெரிய மாட்டாங்க முதல்ல.
இல்லை நான் வீட்டுக்கு கூட்டுக்கு போகிறேன். நான் எங்கே எந்த காலேஜ் சொல்லு, நான் பார்க்குறேன்.
ஏய் நீ யாரும் தெரியுமா முதல்ல? ஏய் நீ எங்கடா இருக்க நீ? உளுந்தூர் போட்டன்ற அதுன்ற கிஃப்ட் கட்டப்படுது அந்த நீ நாகரிகம் போல.
பக்கத்து வீடுக்காரனுக்கு பொண்ணு தர மாட்டேன், ஒரு மனுஷனா நீலாம்?
ஏய் இன்னும் மஞ்சளா நான் நாகரிகம் தெரியாதவன் எப்படி கட்ட பொண்ணு கட்டுங்கிற குளம் கோத்துற உனக்கு என்ன குளம் சரி உனக்கு?
ஆ குளம் கோத்திரம் கேட்கறது இந்த யாருக்கும் ஒரு ஆள் கட்டி விடவே போற நீ?
யாரு கட்டி கொடுத்தா? அதுதான் கண்ணவனு கட்டி கொடுத்துறோம்.
என்னை கட்டி கூட நல்லா பார்த்துக்கிறேன்.
கண்ணவனு கட்டி கொடுத்துருவாங்களா?
வெள்ளை சட்டை என்ன என்னை பார்த்து கண்டவன் கண்டவன்ற நீனு?
நீங்க என்ன கண்ண வெள்ளை சட்டை போட்டுக்கிறோம், கருப்பு சட்டை போட்டுக்கிறேன்,
வெள்ளை சட்டை போட்டுக்கிறேன், கார் வச்சுக்கிறேன், வீடு வச்சுக்கிறேன், வீட்டில் மீன் தொட்டிலாம் இருக்குது, அவனுக்கு தெரிய மாட்டேங்குது உனக்கு.
மீன் தொட்டி வளர்க்குறேன், மீன் பிடிக்கிறேன், அதை பிடிக்கிறேன், இது பிடிக்கிற நீங்கிற என்ன டீ வச்சுக்கிற நீ?
ஸ்மார்ட் டிவிலாம் வச்சுக்கிறேன் வீட்டில், பொண்ணு தர மாட்டேன் நீனு.
என்ன பொண்ணு உனக்கு கொடுப்பாங்க?
ஏசிலாம் போடுவோம் மாமா நான் வீட்டில்.
கிஃப்ட்டு கேட்டால் வந்து பொண்ணு கேட்பாங்களா உனக்கு?
பெட்டு கட்டெல்லாம் கொடுப்பியா, ஃப்ரிட்ஜெல்லாம், வாஷிங் மிஷின்லாம்?
நான் முதல்ல உனக்கு பொண்ணை கொடுக்க தகுதி கிடையாது. என்ன வச்சுக்கிற நீ? பாரு கிஃப்ட்டு கேட்கலாம் மேலே வச்சு போலீஸ் ஃபோன் பண்ணுற உன்னை.
எனக்கு தகுதி இல்லையா?
என்ன தகுதி உனக்கு?
எனக்கு தகுதி இல்லையா? பொண்ணு கட்டி
பொண்ணு யார் பொண்ணு கொடுப்பாங்க உனக்கு முதல்ல?
பொண்ணு கொடுமாம்மா.
மறுபடியும் மாமா மாமா நீங்க லாஸ்ட் இந்த இது மாதிரி உனக்கு ஓகே கிடையாது.
இப்போ பொண்ணு தர மாட்டா, யாருக்கும் கொடுக்க மாட்டியா?
ஒன்றும் கிடையாது, யாரும் கிடையாது உங்க. நீ முதல்ல லிஃப்ட் இறக்கிறவங்கள பொண்ணு கொடு.
அத்தைக்கு ஃபோன் போடு, நான் பேசுகிறேன் மாமா அத்தைக்கிட்ட.
அத்தையா? யார் அத்தை? யாரு யாருக்கு உனக்கு? யார் அத்தை? யார் உனக்கு?
பொண்ணு கொடுத்தா அப்புறம் அத்தை நீ மாமா தானே அப்புறம் எனக்கு.
என்ன மாமா அத்தா நீங்கிற மரியாதை கட்டுற உனக்கு ஓய்ச்சிருவாங்க. ஏய் போலீஸ் ஃபோன் பண்ணுவா.
சரி பொண்ணு தர மாட்டீங்க,
பொண்ணா
தர மாட்டீங்களா?
வா, பொண்ணோட கூட கொடுப்பாங்க. பொண்ணு கிடையாது, ஒண்ணு கிடையாது. யாரு
சரி ரைட், நான் சொல்கிறது ஒரு நிமிஷம் கேளுங்க, உட்காருங்க, சொல்கிறேன் கேளுங்க.
பொண்ணு கொடுக்க மாட்டீங்களா?
பொண்ணு
உண்ணா பொண்ணு தர மாட்டீங்களா?
ஆ யாரும் தர மாட்டேன்.
தர மாட்டீங்களா? யாருக்கும் தர மாட்டீங்களா? சரி, நான் சொல்கிறது மட்டும் அமைதியாக கேளுங்க. ஒரு நிமிஷம் இருங்க, ஒரு நிமிஷம் கேளு. நான் அமைதியாக இருந்தேன். நான் சொல்கிறது கேளுண்ணா. நான் ஒரு நிமிஷம் இருந்தேன், அமைதியாக இருந்தேன். ஒரு நார்மலாக உட்காருண்ணா, ஒரு நிமிஷம் இருந்தேன். நான் பொண்ணு கேட்டதெல்லாம் வந்து சும்மா தான், சரிங்களா? எனக்கு கல்யாணம் ஆகி 2 குழந்தை இருக்குது, சரிங்களா?
ஆ
இது வந்து கார் பிராங்க், யூடியூப் பிராங்க். இது கேமரா இருக்கு பாருங்க முன்னாடி.
என்ன அது யூடியூப் பிராங்கா? என்ன அது?
ஆமாம், கேமரா இருக்கு, தெரியுதா?
பொண்ணு காலேஜ் கொடுப்ப நேரத்தில் இதெல்லாம் பண்ணிட்டு உட்காந்துருக்கீங்க.
கேமரா தெரியுதுங்களா உங்களுக்கு?
ஆ ஆமாம், யூடியூப்.
ஆ, சும்மா சும்மா விளையாட்டு தான் பண்ணேன். தப்பாக எடுத்துக்காது. பிராங்க் இது, கார் பிராங்க். தப்பாக எடுத்துக்காதீங்க. ஆ சரிங்களா?
ஐயோ கடவுள். ஆ ஓகே.
டென்ஷன் ஆகிட்டீங்களா?
தங்கன்ற அத்தன்ற மாங்கன்ற என்ன இதெல்லாம் பிடிக்காது.
சும்மா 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 விளையாட்டு தான் சொன்னேன்.
ஆ
ஆ, பொண்ணை கட்டி கொடுத்தா ஒரு மாமா தான் அத்தை தானே வரும்.
ஆ சரி.
அதனால சும்மா தான் விளையாட்டு பண்ணேன். தப்பாக எடுத்துக்காதீங்க, சரிங்களா?
ஆ சரி சரி.
ஆ, உங்கள் வீடியோ யூடியூப்பில் போட்டுக்கலாமா?
ஓகே ம் போட்டுக்கலாம் போட்டுக்கலாம்.
ஆ சரி, மக்கள்லாம் நிறைய பேர் பார்ப்பாங்க, போட்டுக்கலாம்.
ஓகே ஓகே
நல்ல சம்மந்தம் தானே உங்களுக்கு?
ஓகே ஓகே.
சரி, நான் சொல்கிற மாதிரி சொல்லுங்கள். வீடியோ லைக் பண்ணுங்கள், சொல்லுங்கள். வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மாமாக்காக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
வீடியோ கிளிக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மாமாவுக்கு சப்ஸ்கிரைப் வாழ்த்துக்கள்.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாழ்த்துக்கள்.
ஓகே ஓகே.
அவ்வளோதான். ஒன்றும் கோவம் இல்லை உங்களுக்கு?
ஓ எப்படி போயிட்டு இதுனா இது யூடியூப், அது யூடியூப் நல்லா பண்ணுறீங்க.
ஆ, யூடியூப். ஆமாம், சேனல் பேர் தமிழ் டாக்ஸி, சரிங்களா?
தமிழ் ஓஹோ நல்லா பண்ணுறீங்க.
எப்படி உங்கள்கிட்ட பொண்ணு கேட்கும்போது உங்களுக்கு என்ன எப்படி ஃபீல் ஆச்சு உங்களுக்கு?
கோவம் யாருக்கு இருந்தாலும் ஒரு இது.
ஆமாம்,
ஓகே ஓகே.
தப்பாக எடுத்துக்காதீங்க.
இது எப்படி போயிட்டுருக்கீங்க?
ஆ ஆ பரவாயில்ல, நல்லா போயிட்டுருக்கேன்.
பிஸ்னஸ் நல்லா போயிட்டுருக்கு. ஓகே ஓகே ஓகே. யூடியூப் அது? Okay okay right right.
ஆமாம், நான் YouTube Car பிராங்குன்னு பண்ணிட்டு இருக்கிறேன். தமிழ் டாக்ஸி சேனல் பேர்.
Double taxi. Okay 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 okay.
இன்னைக்கு சாயந்தரம் உங்கள் வீடியோ போடுறேன், பாருங்கள். ஃபேமிலியாக பாருங்கள். உட்காந்து வீட்டில் வந்து தப்பாக எடுத்துக்க போகிறாங்க. ஆ.
ஆ சரி.